ஒரே மேட்சில் தனி ஒருவனாக 30 சிக்சர்களை விளாசி உலக மகா சாதனை படைத்த Shivam Dube. பங்களாதேஷ் அணியை உருகுலைய வைத்த இந்திய அணி. கிரிக்கெட் உலகம் இதுவரை பார்த்திராத அதிரடி ஆட்டம். அதாவது சமீபத்தில் நடந்து முடிந்த இலங்கை தொடருக்கு பிறகு அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராக டெஸ்ட் மற்றும் T20 தொடரில் விளையாட உள்ளது இந்திய அணி. மேலும் இந்த தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளை இப்போதே தொடங்கிவிட்டது இந்த இரு அணிகளும். அதற்கு காரணம் இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்திய அணி பட்ட அவமானம்தான். ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட மூத்த வீரர்கள் இருந்தும் அனுபவம் அதிகம் இல்லாத இளம் வீரர்கள் கொண்ட இலங்கை அணியிடம் அடுத்தடுத்து தொடர் தோல்விகளை சந்தித்து ஒருநாள் தொடரை இழந்திருந்தது இந்திய அணி. அதுவும் கௌதம் காம்பீர் பயிற்சியாளராக பொறுப்பேற்ற பிறகு இந்திய அணி பங்கேற்ற முதல் ஒருநாள் தொடர் இதுதான். அப்படிப்பட்ட முக்கியமான தொடரை இந்திய அணி பறிகொடுத்து இருந்தது. இதனால் செம டென்ஷனான கௌதம் காம்பீர் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடரிலும் இது போன்ற அவமானம் மீண்டும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று இப்போதே பங்களாதேஷ் அணிக்கு எதிரான வார்ம் அப் போட்டிகளில் இந்திய வீரர்களை விளையாட வைத்து இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அண்மையில் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான T20 warm up மேட்சில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய சுப்மான் கில் 18 ரன்களிலும் ஜெய்ஸ்வால் 10 ரன்களிலும் அவுட்டாக, அதன் பிறகு களமிறங்கிய ருத்ராஜ் 17 ரன்களிலும் சூரியகுமார் யாதவ் 33 ரன்களிலும் என அடுத்தடுத்து இந்திய பேட்ஸ்மேன்கள் அவுட்டாக, இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் படுதோல்வி அடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தொடர்ந்து விக்கெட்டுகள் சரிந்தாலும் ஐந்தாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய நம்ம Shivam Dube அதிரடியாக விளையாடினார். அதுவும் போட்டியின் 16வது மற்றும் 17வது ஓவரில் மட்டும் மொத்தமாக 8 சிக்சர்களை விளாசி மிரட்டியிருந்தார் Shivam Dube. அதோடு 19வது ஓவரில் தொடர்ச்சியாக 5 சிக்சர்களை பறக்க விட இவர் மட்டும் தனி ஒருவனாக இந்த மேட்சில் மட்டும் 30 சிக்சர்களை பறக்க விட்டு இவர் மட்டுமே 209 ரன்கள் எடுத்து மிரட்டியிருந்தார். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 295 ரன்களை எடுக்க, பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. அதுவும் 9 ஓவர்களுக்கு விக்கெட் இழப்பின்றி 110 ரன்கள் எடுத்திருந்தது. ஆனால் அதன் பிறகு வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய் ஆகியோரின் சுழற்பந்து வீச்சில் சிக்கிய பங்களாதேஷ் அணி 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 189 ரன்கள் எடுத்து படுதோல்வியை சந்தித்து இருந்தது. குறிப்பாக இந்த மேட்சில் தனி ஒருவனாக நின்று இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்ததே நம்ம Shivam Dube என்பதும் குறிப்பிடத்தக்கது.